அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வலு, வழாநிலை, வழுவமைதி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். வலு அப்படின்னாலே என்ன அப்படின்னா தப்பா இருக்கும், தவறாக உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண முறைப்படி அது தவறு. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்கு. கண்ணகி அப்படின்றது யாரு? கண்ணகி அப்படின்றது ஒரு பெண். பெண் உண்டான் அப்படின்னு தான் சொல்லுவோம். கண்ணகின்றது ஒரு பெண், பெண் அப்படின்றது பெண் பாலில் தான் குறிக்கணும். ஆனா இங்க என்ன குறிச்சிருக்காங்க? கண்ணகி உண்டான், ஒரு ஆண் பாலில் குறிக்கிறாங்க. அப்போ கண்ணகி உண்டான் அப்படின்றது இந்த இடத்துல தவறா இருக்கு. அப்போ இலக்கண முறைப்படி நம்ம தப்பா பேசணும், தப்பா சொன்னோம் அப்படின்னா அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா அதை வலு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ரைட்டா சொன்னா அது வழாநிலை. நான் வந்து இலக்கண முறைப்படி எல்லாத்தையும் கரெக்டா பேசுறேன் அப்படின்னா அது என்ன அப்படின்னா வழாநிலை. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இப்ப சரியாக உள்ளது, இலக்கண முறைப்படி சரியாக உள்ளது என்ன அப்படின்னா அது வழாநிலை. கண்ணகி உண்டாள். இப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க? கண்ணகின்றது ஒரு பெண்ணு, அதனால கரெக்டா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்ணகி உண்டாள். அப்ப பெண்பால் இந்த இடத்துல கரெக்டா குறிக்கப்பட்டிருக்கு. அப்போ கண்ணகி உண்டாள் அப்படின்றது சரியாக இருக்கு. அப்போ தவறா இருந்துச்சு அப்படின்னா அது வலு, சரியாக இருக்கு அப்படின்னா அது வழாநிலை. அதுக்கடுத்து வழுவமைதி. வழுவமைதி அப்படின்னா என்ன? அதாவது இலக்கண முறைப்படி தவறு. இலக்கண முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா தவறு. ஆனா இலக்கண ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அதை சரின்னு ஏத்துக்கிறாங்க. அப்போ இலக்கண முறைப்படி தவறு, ஆனா இலக்கண ஆசிரியர்களால அது சரி அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்ன அப்படின்னா வலுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு பாருங்க, என் அம்மை வந்தாள் அப்படின்னு மாட்டை பார்த்து சொல்றாங்க. ஒரு மாட்டை பார்த்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாட்டை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த மாடு வருது, போகுது, அது இது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு அக்ரிணைய உயர்திணையா கருதுறாங்க. அக்ரிணை அப்படின்னா என்ன? மனிதன் அல்லாத அனைத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அக்ரிணைய உயர்திணையா சொல்றாங்க. ஒரு மாட்டை பார்த்து என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி உவப்பின் காரணமாக அக்ரணைய உயர்தனையா சொல்றதுதான் என்ன அப்படின்னா அது வலுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா வலு, வழாநிலை, வழுவமைதி மூணுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.